ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி கொடியன்குளத்தில் தாக்குதல் நடந்தது. Blood is thicker than water, ரத்தம் தண்ணீரை விட கெட்டியானது என்று சொல்வார்களே, அதுபோலத்தான் அன்றைய ஆட்சியாளர்களின் சாதிப்பாசம் சட்டம் ஒழுங்கை புதைத்தது. அவர்களின் ஆதிக்க வெறி அரசியல் அமைப்பை கொன்றது.
குடிக்க கூட தண்ணி இல்லாம ஆக்கிட்டாங்க. சாப்பாடெல்லாம் ஆக்கி வச்சிருந்ததுல மண்ணெண்ணெய் எல்லாம் ஊற்றி இந்த குப்பிச்சில எல்லாம் உடைச்சி போட்டு குடிக்கிறதுக்கு பட்டினி தான், சுடுகாடு தான். சுடுகாடும் கூட கொல்லிக்கூடம் உடைச்சா கூட கொஞ்சம் நல்ல பானையா கிடக்கும், அது கூட இல்லாம ஆக்கிட்டாங்க.
சாதி வெறி வன்முறை கும்பலை தடுக்க தவறியது மட்டுமல்ல, அந்த கும்பலிலிருந்து வந்தவர்கள்தான் நாங்களும் என்று அதிகார வர்க்கமே கூடி வெறியாட்டம் ஆடியது. நான்கைந்து மாவட்ட ஒட்டுமொத்த காவல்துறையும் கொடியங்குளத்தில் குவிக்கப்பட்டது. அடியாட்களும் நுழைந்தனர். மக்களை காக்க வேண்டிய அரசு மக்களின் சொத்துக்களை சூறையாடியது. சட்டப்படி நடக்க வேண்டிய உயர் அதிகாரிகளே சட்டத்தை காலில் போட்டு உதைத்தார்கள். தங்களுடைய நீண்ட நெடுநாளைய வன்மத்தை காவல்துறையின் மூலம் தீர்த்து கொண்டார்கள் சிலர். கொடியங்குளம் சம்பவம் நடந்த அடுத்த நாளே, அதாவது செப்டம்பர் ஒன்றாம் தேதியே கொடியன்குளம் வந்திருந்தார் டாக்டர் கிருஷ்ணசாமி.
ஒன்னு சொல்லிக்கிறேன், எங்களுக்கு அந்த நேரத்துல அந்த குரல் கொடுக்க கூட எங்களுக்கு வந்தது அந்த டாக்டர் கிருஷ்ணசாமி வந்துதான் எங்களுக்கு அந்த குரலை கூட கொடுத்தாரு. காட்டுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அப்ப கூட என்ன சொன்னாரு, மக்கள் நீங்க அழாதங்க, கண்ணீர் விடாதங்க, நீங்க வாங்க ஊருக்குள்ள வாங்க, நான் பாத்துக்கிறேன் உங்களை அப்படின்னு சொல்லி அவர் குரல் கொடுத்தாரு. வந்த உடனே இப்ப நாங்க கையெடுத்து அவரை கும்பிட்டோம். நீங்க இனிமேல் எதுக்கும் பயப்படாதங்க, எங்க பிள்ளைங்க எங்க எங்க நான் உனக்கு உதவி உதவி துணையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் தான் எங்களுக்கு பாதுகாப்பா கொடுத்தவர்.
அந்த கொடூரத்தை உலகறியச் செய்து நீதிமன்றம் சென்று நீதியையும் நிலைநாட்டினார். கொடியன்குளம் பிரச்சனையை ஏதோ தூத்துக்குடி மாவட்ட பிரச்சனையாகவோ அல்லது தென் தமிழகத்தின் பிரச்சனையாகவோ மட்டும் சுருக்கி விடாமல், ஒரு கிராமத்தில் ஏற்பட்ட பாதிப்பிற்காக ஓர் ஆயிரம் கிராம மக்களை திரட்டி சென்னையில் பேரணி நடத்தி மாநிலத்தையே ஸ்தம்பிக்க வைத்தார். அத்தோடு நில்லாமல் டெல்லியில் பேரணி நடத்தி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தார். ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பிரச்சனை இனி பத்தோடு பதினொன்றாக காணாமல் போகாது என்று அழுந்த பதித்தார். அதனால் கொடியங்குளம் மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுமைக்குமான எளிய மக்கள் மீதான சாதிவெறி அதிகார வர்க்க தாக்குதலுக்கு ஒரு எச்சரிக்கையாக டெல்லி கோட்டையை அதிர வைத்தார்.
தப்பு பண்ணாம தான் அந்த ஊருக்கு வந்துட்டாங்க.
எங்களை அழிக்கணும், தரமட்டமா எங்களை ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வந்தாங்க. இவங்க தலை தூக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் அவங்க வந்தாங்க. ஆனா திரும்பவும் ஆனா மக்கள் நல்லா தான் தலை தூக்கி நிக்குது. ஆனா அவங்க தாக்குனாங்கிறதுக்காக வேண்டி மக்கள் தலை தூக்காம இல்லை, மக்கள் தலை தூக்கி தான் நிக்குது.
சாதி வெறியர்களுக்கு அதிகாரம்தானே துணை போகிறது. அந்த அதிகாரத்தையே கைப்பற்றி மக்கள் நலனுக்கு பயன்படுத்தினால் என்ன என்று ஒரு சமூக பின்புலனை மட்டும் வைத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்று அனைத்து கட்சியினருக்கும் அதிர்ச்சி வைத்தியம் அளித்தார். சட்டமன்ற உறுப்பினரானதும் சாட்டையை கால் நூற்றாண்டுக்கு முன்பு நாம் இப்போது பார்ப்பதைப் போல இன்றைய தென் தமிழகம் அத்தனை அமைதியானது அல்ல. அன்று சாதிய பிணக்குகளாலும் சமூக ஒடுக்குமுறைகளாலும் எளியோரை வலியோர் அதிகார வர்க்கத்தின் துணையோடு வேட்டையாடிக் கொண்டிருந்த நேரம் அது. எளிய மனிதர்களின் மாண்பையும் மரியாதையையும் உரிமையை உறுதி செய்வதற்காக எழுதப்பட்ட இந்திய அரசியல் அமைப்புச் சட்டம் ஏட்டில் இருந்ததே தவிர நமது தெருக்களில் இல்லாமல் இருந்தது. அதை அமல்படுத்த வேண்டிய அதிகார வர்க்கமோ ஆதிக்க வர்க்கத்தின் கையாலாக இருந்தது. விலங்குகளை துன்புறுத்துவதை அனுமதிக்காத சட்டம் மனித உயிர்கள் ஆறறிவு படைத்த சக மனிதர்களாலேயே சித்திரவதைகளுக்கு உள்ளாவதை தடுக்க பயனின்றி போயிருந்தது. சட்டத்தால் கூட கட்டுப்படுத்த முடியாமல் நடந்து வந்த மனித உரிமை மீறல்கள் எப்போதும் ஏதோ ஒரு பகுதியில் பதற்றம் என்ற சூழலிலேயே தென் தமிழகத்தை வைத்திருந்தது. இதனாலேயே தென் தமிழகம் என்றாலே எல்லோராலும் சற்று மிரட்சியாக பார்க்கும் நிலை இருந்தது. அதனால் சமூக அரசியல் பொருளாதார தளங்களில் எந்தவித வளர்ச்சியும் முன்னேற்றமும் இல்லாமல் தமிழகத்தின் பின்தங்கிய பகுதியாக இருந்தது தென் தமிழகம். அதை பற்றியெல்லாம் எந்தவித கவலையும் புரிதலும் இல்லாத ஒரு கூட்டம் வான் மழையை மட்டுமே நம்பி வேளாண்மை செய்து கொண்டிருந்த உழவர் குடிகளின் உழைப்பை சுரண்டிக் கொண்டும் ஏற்றத்தாழ்வான சமூக கட்டமைப்பை கட்டிக்காக்க வன்முறையை ஆயுதமாகவும் அதற்கு அதிகாரத்தை கேடயமாகவும் கொண்டு கொழுத்துக் கொண்டிருந்தது. இதனால் ஒவ்வொரு நாளின் இரவுகளும் பதற்றத்தோடே கடந்து சென்றது. தென்னகத்தின் இப்பதற்றம் ஒட்டுமொத்த தமிழகத்தின் ஆன்மாவையும் உலுக்கி வந்தது. அதுவரை இருந்த அந்த நிலைகளை மாற்றி தென் தமிழகத்தின் வரலாற்றை திருத்தி எழுதியது ஒரு பெயர். அந்த பெயர் டாக்டர் க கிருஷ்ணசாமி.